Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, காலையில் நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கியமான வெண்பொங்கலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வெண்பொங்கல் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்போம். இந்த வெண்பொங்கல் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னொன்று நல்ல எனர்ஜிக்காக கொடுக்கும். நல்ல எனர்ஜெட்டிக்காக நம்ம அன்றைக்கி ஃபுல்லாமே இருப்போம். அந்த மாதிரி ஒரு வெண்பொங்கல் தான் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமை அரிசி, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். சாமை அரிசி வந்து நமக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த போல் ஊற வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து பாசி பருப்பு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதோட அளவு இப்போ நான் எடுத்துருக்கிறது 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். சாமை பார்த்திங்கன்னா அரை மணி நேரமாவது நம்ம வந்து ஊற வைக்கணும். அதிக அளவு வேகும்போது தண்ணி வந்து இழுக்கும். இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு அப்படின்னா பாசிப்பருப்பு அரை டம்ளரும் சாமை வந்து 1 டம்ளரும் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ 1.5 டம்ளர்னால் நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா 2 மடங்காக ஊற்றுவோம். அப்போ 1.5 டம்ளர் அப்படின்னா 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்ப்போம். அதோடு எப்பயுமே எக்ஸ்ட்ரா 2 வந்து டம்ளரில் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே போல் 2 மடங்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும், அடியில் பிடிக்காது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் அது இழுத்து வேகும். அதனால தான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறோம். உப்பு, எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அரை ஸ்பூன் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட அளவு தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. 5 விசில் வந்து வச்சேன் நான். 5 விசில் வச்சதுக்கப்புறம் தான் சாமை வந்து நல்லா வேகும். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து நல்லா நமக்கு வந்து வெந்திருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த போல் 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து தாளிக்க போகிறோம். இப்போ குக்கர் வந்து நல்லா விசிலாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சாமை நல்லாவே வெந்துருச்சு நமக்கு. இதை அப்படியே நல்லா அந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், இஞ்சி, மிளகு அதெல்லாம் தாளித்து இதில் வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப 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 ஆரோக்கியமான சத்தான சாமை அரிசி வெண்பொங்கல் நமக்கு வந்து ரெடி. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். உங்களுக்கு ஃபேவரட்டான சாம்பார், தேங்காய் சட்னி இதெல்லாம் வச்சு நீங்கள் இதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான வெண்பொங்கல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாமி அரிசியில் செஞ்ச வெண்பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோவையும் பாருங்கள். Thank you.